பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தெய்வம் தத்தாத்திரேயம் அகம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஏன் இந்த நிலை என்ற தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். காரணம் என்றால் கடந்த காலங்களில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. காரணம் என்றால் சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருந்திருந்தும் ராகு பகவான் வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருந்திருந்தும் குரு பகவான் வந்து விரயத்தில் இருந்திருந்தோம். இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து ஒரு வகையில் மிதுன ராசிக்கு வந்து ஒரு சூப்பரான அமைப்புகள்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்றால் பத்தாம் வீட்டில் ராகு வருது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு வரவேற்பு தக்கது தான். அது ஒன்றரை வருஷத்துக்கு. சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனிலேருந்து பிடிலேருந்து தப்பிச்சிருக்காங்க. இனி பாக்கிய சனியில் மகத்தான நன்மைகள் நிச்சயமாக மிதுன ராசி நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எயிட்டி பர்சன்ட் பீப்புளுக்கு நடக்கவில்லை. அதுதான் கேள்வி. அதுதான் நம்ம இந்த தலைப்பு வைக்கிறோம், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஏன் இந்த நிலை? ஏன்னா ஜாதக கிரகங்களை கோச்சார ரீதியாக நல்ல இடத்துல இருந்தாலும் ஏன் நம்ம எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கவில்லை? அதனை பற்றிய ஒரு விவரம் நம்ம இப்போ இந்த பதிவில் பேசலாம். அதாவது வந்து பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான், அதாவது ராகு பகவான் வரும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கணும் ஜென்ரலாக மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா பத்தாம் வீடு வந்து குருஸ்தானம் வீடு. ஆனால் ஏன் நடக்கவில்லை என்றால் குரு பகவான் வந்து நமக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏழு பத்து குடையவனாக வருகின்றான். நாம் அதை ஒன்று பார்க்க வேண்டும். ஏழு பத்து குடையவனாக பார்க்கும்போது ஏழு வந்து நமக்கு திருமணம், கல்யாணம், diplomacy, relationships, business partners, life partners சொல்லக்கூடியது ஏழாம் இடம். அதே போல் பத்தாம் இடம்ன்றது profession, public reputation, professional success, பேரும் புகழை அடையக்கூடிய ஒரு நேம் அண்ட் ஃபேம் எல்லாம் தரக்கூடியது பத்தாம் இடம். இந்த செவன்த் டென்த் லார்ட் குரு வந்து நமக்கு பாதகாதிபதி. அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. First seventh and tenth lord குரு வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி. அந்த குரு வீட்டில் தான் போய் ராகு உட்காந்துக்கிறாரு. அப்போ நமக்கு என்ன ஆகுது? குரு வந்து ராகு வந்து ஷேடோ பிளானட்ஸாக இருக்கிறதுனால தான் ராகு கேத்துக்களுக்கு சொந்த இடங்களுக்கு கிடையாது. அதனால தான் அவங்க குரு மாதிரி தான் செயல்பட வேண்டும். அப்போ குரு அன்னும்போது பாதக ரீதியான தன்மைகளை தான் நமக்கு அதிக அளவில் கொடுக்கும். அதனுடைய விளைவாக நமக்கு என்ன ஆகும்? உத்தியோகத்தில் ஒரு எதிர்பாராத போட்டி, ஒரு சம்மந்தம் இல்லாத ஈகோ கிளாஷஸ், சம்மந்தம் இல்லாத ஒரு காம்படிஷன் நாங்கள் நமக்கு ஏற்பட்டு அங்கே தொழிலில் ஒரு வீழ்ச்சி அடையக்கூடிய நிலை, அல்லது ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள மூலமாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நம்மளை பழி வாங்கக்கூடிய, ரெவெஞ்ச் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி வந்து பத்தாம் இடத்துல வந்து பதவி, அதாவது பத்தாம் இடத்துல ராகு வரும்போது அரசாங்கம் யோகம்னு சொல்லுவோம். ஆனால் அது சில ராசிகளுக்கு தான் அது கரெக்டாக இருக்கும். சில ராசிகளுக்கு வந்து பத்தாம் இடத்துல ராகு வரும்போது யோகம் தராது. ஏன்னா உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, எந்த ராசியில் இருக்கிறாருன்றதை பொறுத்து தான் அந்த யோகம் செயல்படும். அப்போ என்ன ஆயிடுச்சு, நமக்கு பத்தாம் இடத்துல ராகு வந்து நம்ம எதிர்பார்க்கறது பலன் தரல. நாலாம் இடத்துல கேது பார்த்தோம்னா கன்னி ராசியில் ஏற்கனவே நமக்கு நாலாம் வீட்டில் உங்கள் சுகஸ்தானவதி, வண்டி வாகனங்கள் ஸ்தானம், அந்த இடத்துல போய் ராகு உட்காந்துச்சு. கன்னியில் ராகு வந்து நமக்கு இந்த நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தான் அந்த பாம்பு கிரகங்கள் சுகஸ்தானத்தில் வர்றதுனால சுகப்பட விடாது ஜாதகனே. அதனால தான் ஒன்றரை ஆண்டா நம்ம என்னதான் முயற்சி எடுத்தாலும் அது எதிர்வினையாக தான் மாறிவிடுமே ஒழிய எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி தராது. சம்மந்தம் இல்லாத ஒரு கன்ஃபியூஷன், சம்மந்தம் இல்லாத ஒரு தவறான இதில் கொண்டு போய் விடுறது, இந்த மாதிரி தான் நமக்கு ராகு கேது நாளில் கொடுத்துருக்குது. நாலில் இருக்கின்ற கேது வந்து தாய் வழியாக நமக்கு உடல் ஆரோக்கியம் கேடு, சீர்கேடு, சொக்கக்கேடு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த நாலாம் வீட்டு கேது கொடுத்துருக்குது. பாக்கியத்தில் இருக்கின்ற சனி வந்து பயங்கரமான நன்மை செய்யணும் இல்லையா அப்படின்னா இங்கே ஆதிபத்தியங்கள் சிறப்பு நம்ம பார்க்க வேண்டும். பாக்கியம் ஸ்தானத்தில் இருக்கின்ற சிறப்பு வந்து உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்த பட்சத்தில், ஏ ஆட்சி பலத்தோடு உச்சி பலத்தோடு இருந்த பட்சத்தில் நிச்சயமாக இந்த பாக்கிய சனி உங்களுக்கு மிகுந்த நன்மை அள்ளி தர வேண்டும். ஆனால் இங்கே வந்து எட்டு ஒம்பது ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் எட்டு போது கெட்ட ஸ்தானம், ஒம்பது போது பாக்கியஸ்தானம், சுபஸ்தானம், நல்லது கெட்டது கலந்த ஒரு கலவையான பலன் தான் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் சில விஷயத்துல தந்தை மூலமாக நமக்கு வர வேண்டிய சொத்துகள் அல்லது பித்ருவரிக நமக்கு வர வேண்டியது, கோயில் சம்பந்தமான வழிகளில் நமக்கு ஒரு முன்னுரிமை, இதெல்லாம் கொடுத்தாலும் கூட அஷ்டமாதிபதி சம்மந்தப்படுறதுனால எட்டு ஒன்பது சம்மந்தப்படுறதுனால தான் சம்மந்தம் இல்லாத ஆஸ்பத்திரி செலவுகள், விரை செலவுகள், வாகன விபத்துகள், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அல்லது நெருங்கி நெருங்கிய சொந்தக்காரர்கள் வந்து இழப்பு என்பது, சொத்துக்களில் வெள்ளங்கம் என்பது, இது போன்ற நிலைகள் வந்து அஷ்டமத்துக்குரிய எட்டுக்குரிய இடத்துல இருந்து சனி பகவான் ஒன்பது ரெண்டு ஆதிபத்தியங்கள் வர்றதுனால தான் அந்த வகையில் நமக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு. ஸோ கை கட்டினது வாய் கெட்டாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அதனால தான் நமக்கு மிதுனராசி சனி பகவான் மிகுந்த ஒரு நன்மை தந்திருக்கிறான்னு சொல்ல முடியாது. நூறில் ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு தான் நன்மை நடந்திருக்கும். அதுக்கு என்ன காரணம் என்றால் அவங்க ஜென்ம ஜாதகத்தில் சனி பலமாக இருந்திருப்பார், ராகு பலமாக இருந்திருப்பார். அந்த மாதிரி அமைப்பு வரும்போது தான் நமக்கு தசாபுக்திகள் யோகமாக இருந்த பட்சத்தில், உங்களுக்கு அவயோக புக்திகள் இல்லாத இருந்த காலகட்டத்தில் தான் நமக்கு மிகுந்த நன்மைகள் எதிர்பார்க்க முடியும். இனி இருக்கிறது இந்த ரெண்டு வகையில் இந்த ஆண்டு கிரகணம் மெயின் பர்டிகுலர்லாம் நமக்கு சனி பகவான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலம் அதிக நாட்டுகள் வந்து ஒரு ராசியில் தங்கி அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய ரா கிரகம் வந்து சனி பகவான் தான். இப்போ அந்த சனி பகவான் நமக்கு நல்லா இருக்கிறத பொறுத்து வரை தான் நமக்கு வந்து யோகம் என்பது ஏற்படும். அது ஒரு எதிரடை நட்சத்திரத்திலேயோ ஒரு பகை நட்சத்திரத்தில் உட்காரும்போது நமக்கு நிச்சயமாக நம்ம நன்மை தராது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு பகைவன் வீட்டுக்கு போகும்போது நம்ம வந்து அவங்க ஏதாவது நமக்கு கொடுத்தாலும் கூட நீங்கள் இப்போ ஒரு தண்ணியை கொடுத்தா கூட உங்களால் வந்து சந்தோ அதாவது ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. ஏன்னா எதிரி. அந்த மாதிரி ஒரு எதிரிடை நட்சத்திரத்தில் இந்த சனி பகவான் போய் அமரும்போது நமக்கு எதிரடையான பலன்களை தருவானே தவிர நன்மையான பலன் நிச்சயமாக தரமாட்டான். அதுதான் நீங்கள் உணர வேண்டும். அதனால தான் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த காலில் உட்கார்ந்துருக்குதுன்றதை நீங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும். அதை வச்சு தான் யோகமே.
அதே மாதிரி பாவக்கிரகங்கள் ஏதாவது க்ளோஸ் டிகிரிஸில் இருந்தால் கூட தீமைகள் அதிகமாக கொடுக்கும். பத்து டிகிரிஸ் தாண்டி இருக்கணும், அப்போ தான் அந்த யோகம் செயல்படும். இப்போ கஜகேசரி யோகம்னா அது பத்து டிகிரி தாண்டி இருக்கணும். ஒரு சந்திரமங்கல யோகம்னா பத்து டிகிரிஸ் தாண்டி இருக்கணும். க்ளோஸ் டிகிரியில் இருக்கும்போது நமக்கு நன்மையை விட தீமை அதிகமாக கொடுக்கும். ஸோ அந்த வகையில் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப குழப்பமான சூழ்நிலைகள். இப்போ நமக்கு பஹல்காம்கிட்ட அட்டாக் பார்த்தோம்னா கூட பஹல்காமில் நமக்கு அந்த க்ளோஸ் டிகிரி, அதாவது சனி ராகு வந்து அந்த மீனத்தில் கிட்டத்தட்ட வெரி க்ளோஸ் டிகிரி, அதாவது ஒரு ஒரு degree one and half degree தான் டிஃப்ரென்ஸு. அந்த அளவு க்ளோஸில் வந்ததுனால தான் அந்த குரோரத்தன்மை வெளிப்படுது. ஏன்னா ராகு சனி வந்து வெரி க்ளோஸ் டிகிரியில் அங்கே உட்காந்துருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஒரு மோசமான விளைவு அங்கே ஏற்படுத்தியிருக்குது. அந்த மாதிரி க்ளோஸ் டிகிரியில் வரும்போது நம்ம எதிர்பாராத அசம்பாவிதங்கள் நிறைய நடக்கும்ன்றதை நம்ம நன்றாக பார்க்க வேண்டும். ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இது என்பது வந்து நமக்கு மிக நன்றாக தெரிகிறது. இப்போ குரு பகவான் நமக்கு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்காரு. பன்னெண்டில் போய் மறைஞ்சதுனால மிதுனராசி நன்மை நடக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து மறைய வேண்டும். அவர் பலம் பெற்றால் நீங்கள் நன்மையாக இருக்க முடியாது. ஏழாம் பாவத்தில் பலம் பெற்றால் மாளவிய யோகம் கொடுத்தாலும் திருமண வகையில் திருப்தி தராது. கல்யாண வகையில் பிரிந்து இல்லை பிரம்மச்சாரி யோகத்தில் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பத்தாம் இடத்துல மாளவிய யோகம் கொடுத்தாலும் கூட தொழில் அரசாட்சி அரசாளும் யோகம் எல்லாம் கொடுத்தாலும் கூட ஏதோ ஒரு வகையான வினையை வந்து ஏற்படுத்திவிடும். ஆக இவர் மறைய வேண்டும் அல்லது பலம் பெறக்கூடாது, அந்த ஒரு சூழ்நிலை. அதனால தான் இப்போ வந்து மறைஞ்சிருக்காரு. இந்த குரு மட்டும்தான் நமக்கு நன்மை செய்திருக்கிறாருன்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா எந்த குரு வந்து நாலில் இருக்கின்ற கேத்துவை பார்த்தாரு, ஏழில் இருக்கின்ற நம்ம அதாவது ஆறில் இருக்கின்ற எதிரி ஸ்தானத்தினை பார்க்கார். நாலு ஆறு எட்டுன்னு பார்த்தாரு. அப்போ நாலு ஆறு எட்டுன்னு பார்க்கும்போது நாலில் இருக்கின்ற கேத்துனுடைய தாக்கம் நமக்கு இல்லாமல் பண்ணிவிட்டார். ஆறில் இருக்கின்ற எதிர்ப்புகளை அடக்கியிருக்கார். எதிர்ப்புகளை வந்து குரு பார்த்தாருனாவே எதிரி வம்பு தும்பு வழக்குகள் எதுவும் வராது. ஏன்னா குரு வந்து அந்த ஸ்தானத்தில் பார்க்கும்போதே அந்த பா அந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற அனைத்து வகையான ஒரு கெட்ட பலன்கள் வந்து அழிந்து போகும். அதுதான் மெயின். எட்டு பார்க்கும்போது எதிர்பாராத தனயோகம் என்பது நமக்கு வந்து மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும். எட்டு பார்க்கும்போது நமக்கு ஆயுள் பங்கங்கள் ஏற்படாமல் நல்ல விதமாக மருத்துவ செலவுகள் இல்லாமல் காப்பாற்றும். அதனால்தான் பெரும்பாலான மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நிலை ஏன் தொடர்ந்து நீடிச்சிருக்குது அப்படின்னு பார்த்தா இதுதான் காரணம். அதனால தான் வந்து என்னன்னா இந்த மூணு பயிற்சிகள் நமக்கு வந்து கடந்த காலங்களில் ஏமாற்றம் தந்திருக்குதுன்னு சொல்லலாம். சார் இப்போ பார்க்கலாம், இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பத்தாம் வீட்டுக்கு சனி வந்திருக்கிறார். இப்போ நிச்சயமாக நன்மை செய்வார். ஏன் நிச்சயமான நன்மை செய்வார்னா கேந்திரத்தில் பாவர்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மை உண்டு. பர்டிகுலர்லி சனி பகவான் எட்டு ஒம்பது கூட அதே ஆதிபத்தியம் தானான்னு நீங்கள் கேட்கலாம். எட்டு ஒம்பது கூடிய ஆதிபத்தியம் தான் முழுமையாக ஒம்பதுல இல்லாமல் பத்தில் போய் உட்காந்துருக்குது. ஸோ நிச்சயமாக தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய உயர்வினை கண்டிப்பாக தரும். இப்போ பாக்கியத்தில் ராகு வர்றார் சனி வீட்டில்.
அப்போ என்ன ஆயிடுதுன்னா பாக்கியத்தில் ராகு வரும்போது மிகுந்த ஒரு தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்றால் இங்கே வந்து சிம்மத்தில் கேது வர்றதுனால தான் ஆத்மகாரக்கன் வீட்டில் சனிக்கு பகவான் வீட்டில் ராகு வராரு. பாக்கியத்தில் ராகுன்னும் போது வெறும் ராக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு தீமை இதை கொடுப்பார். வெறும் ராகா இருந்தால் தீமை இதை கொடுப்பார். அந்த ராகுவை வந்து குரு பார்க்கறதுனால மிதுனத்தில் வருகின்ற குருநாதர் வந்து ராகுவை பார்க்கறதுனால பலன்கள் வந்து கட்டுக்குள்ள வரும், அதாவது அடங்கிவிடும். இனி எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு உண்டாகிற சூழ்நிலை அங்கே வராது. ஆக இந்த அந்த வகையில் பத்தாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் நமக்கு நன்மை தருகிறார் இன்றைய ஆண்டு காலத்துக்கு. அதாவது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மிகுந்த நன்மைகள் நிச்சயம் அள்ளி தருவார். அது போலவே நமக்கு வந்து ராகு நன்மை தருவார். காரணம் என்றால் ராகு மேலே குரு பார்வை விழுகிறது. ஸோ நிச்சயமாக ராகு அடங்கி விடுவான், எதிர்பாராத தனயோகத்தை நிச்சயமாக கொடுப்பான். ஜென்மத்தில் குரு வர்றார், ரா குரு வர்றாரு மிதுனத்துக்கும் உங்களுக்கு ஜென்மத்தில் குரு வர்றாரு அடுத்து குரு பேச்சில். அதனால தான் குரு ஜென்மத்துக்கு வரும்போது நமக்கு ஜென்மத்தில், அதாவது கோச்சார ரீதியாக நமக்கு ஜென்மத்தில் குரு வந்து நன்மை செய்ய மாட்டார், ஒரு மன உளைச்சல் தான் கொடுப்பார். ஏற்கனவே பாதகாதிபதி நமக்கு நிச்சயமாக தொ தொந்தரத்தை பண்ணுவார். ஆனால் அவருடைய பார்வை பலம் நமக்கு வந்து விசேஷமாக வேலை செய்யும். எப்படி என்றால் பிள்ளைகள் வழியாக வெளிநாடு செல்றதுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மேலோங்கும். அது போலவே கல்யாண காட்சிகள் உறுதியாக நடக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு உண்டாகின சூழலை ஏற்படுத்தும். அது போலவே நல்ல அதிருஷ்டமான சூழ்நிலைகள் தேடி வரும். அது போலவே பாக்கிய பாக்கியஸ்தானத்தில் உழுவுறதுனால எதிர்பாராத தனபாக்கியங்கள் நமக்கு நிச்சயமாக தேடி வரும். இந்த வகையில் நன்மைகள் உறுதியாக நமக்கு வந்து எதிர்வரும் மூணு வருஷம் சூப்பராக தரும். ஆக கடந்த காலங்களில் அடிப்பட்டவங்க எல்லாம் எதிர்பாராத பலன்கள் வரலன்னு வேதனைப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த எதிர் வருகின்ற ராகு கேது பயிற்சிகள், சனி பயிற்சி, அதாவது இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு வரை சூப்பரான ஒரு பலன் நிச்சயமாக தரும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம நன்றாக அதை பயன்பெற்று கொள்ளலாம். விசேஷமான நன்மைகள் தரும். அதே போலவே இப்போ நமக்கு வந்து மிருகசிரீஷம் மூணு நாலு நட்சத்திரங்கள், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் மிதுனராசி போல கடுமையான எதிரி. அதனால தான் வந்து நமக்கு செவ்வாய் நட்சத்திரம் மிருகராசியான மிகர மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக வரும். சம்மந்தமில்லாத அதிகாரிகள், சம்மந்தமில்லாத வழக்குகள் தொடுக்கிறதுக்கு உண்டாகின சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால தான் உத்தியோக விஷயத்தில் யாரும் நம்பி எந்த விஷயங்களும் நம்ம சொல்லக்கூடாது. அது போலவே போட்டி அதிகமாக வரும், காம்படிஷன். உத்தியோக விஷயத்தில் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான விஷயமாக நமக்கு தென்படுகிறது. அதே போலவே திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு, ராகுனுடைய நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு ராகு வந்து பாக்கியத்தில் குரு பார்வையில் இருக்கிறதுனால மிகுந்த நன்மைகள் அள்ளித்தரும். அதனால தான் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தினால தான் பாக்கியங்களை கொட்டம்னு கொட்டும். எதிர்பாராத அதிருஷ்டம், தந்தை வழியே மிகப்பெரிய ஆதரவுகள், எதிர்பாராத வெளிநாடுக்கு செல்வதனால வாய்ப்புகள், தூர தூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் உண்டாகும். தந்தை வழியே நமக்கு வர வேண்டிய சொத்துக்களை தேடி வரும். ராகு இது குரு பார்க்கறது எதிர்பாராத அதிருஷ்டம் நிச்சயமாக தேடி வரும்.
அது போலவே புனர்பூசத்தில் பிறந்தவர் குரு குரு பகவானுடைய நட்சத்திரம், குரு பாதகாதிபதி நமக்கு ஏழு பத்து குடையவனாக வருகின்றார். அவர் ஜென்மத்தில் வர்றதுனால தான் நமக்கு குரு நன்மை எங்கே செய்ய போறார் என்றால் பிள்ளைகளை வழியாக செய்வார். கல்யாண காது கத்து காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை சுபகாரியங்கள் நடத்தி வைப்பார். அது போலவே கோவில் கும்பாபிஷேகங்கள் நடத்தி வைப்பார். எதிர்பாராத தனயோகங்கள் அள்ளித்தருவார். இது போன்ற நன்மைகள், மகத்தான நன்மைகள் இந்த மூணு ராசிகளுக்கு எதிர் வருகின்ற இந்த இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழுல நடக்கலாம். ஆக நன்றாக நீங்கள் பயன்பெற்றுக்கொண்டு சுக சந்தோஷமாக வாழ்வீர். சர்வேஜனா சுகினோ பவந்து.